அனைவருக்கும் வணக்கம். நாட்டு குதிரைகளை காப்போம் பாலசுப்ரமணியன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருப்பது பார்த்திங்கன்னா வட இந்திய பயணத்தில் நம்ம எடுத்திருக்கக்கூடிய குதிரைகளை பற்றி தான். முதலாவதாக பார்க்குறது பார்த்திங்கன்னா ஒரு ஆண் குதிரை, ரெண்டு கால் வெள்ளை, நெத்தி சிட்டி வெள்ளை, இளம் பல்லு, இப்போ தான் ஆறாம் பல்லு முளைக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா ரவால்லையும் ஓடக்கூடிய குதிரை, அது மட்டும் இல்லாமல் வண்டிலையும் போகக்கூடிய குதிரை. நம்ம தேடி வந்த மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா இரண்டு பெண் குதிரை ஒரு ஆண் குதிரைக்காக வந்தோம். இப்போ வந்து நமக்கு அமைஞ்சது பார்த்திங்கன்னா ரெண்டு ஆண் குதிரை நல்லா சிந்தியில் நல்லா ஓடக்கூடிய குதிரையாக வந்து அமைஞ்சிருக்கு. ஒரு பெண் குதிரை வந்து எடுத்திருக்கோம். இந்த குதிரையை வந்து திரு வேலு அவர்கள் பார்த்திங்கன்னா உடையார்பாளையத்துலேருந்து பதிவு பண்ணியிருக்காங்க. இந்த குதிரையை நமக்காக நம்ம தேடி வந்த மாதிரி அமைஞ்சிருக்கு. குறிப்பாக வந்து இந்த பயணம் ஆரம்பித்தது பார்த்திங்கன்னா எங்கள் குருநாதருக்காக ஆரம்பித்த பயணம். இந்த பயணம் அவருக்கு குதிரைக்காக நம்ம வந்து இந்த குதிரை எடுக்கிறதுக்காக வந்தோம். அவர் இரண்டு நாட்கள் நம்மளோட இருந்தார். திரு சக்திவேல் ஐயா அவர்களுக்கு அவருக்கும் வந்து நமக்கு பார்த்திங்கன்னா கடைசி நாளில் வந்து அவருக்கும் ஒரு குதிரை வந்து அமைஞ்சிருச்சு. மொத்தம் இது வரைக்கும் ஒரு ஆறு குதிரைகள் அமைஞ்சிருக்கு. வாங்க வீடியோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். எல்லா குதிரையும் வரிசையாக பார்ப்போம். இது வந்து ராஜா சுழியோட ஒன்பது சுழி சுத்தத்தில் இருக்கக்கூடிய ஆண் குதிரை நம்ம முதலாவதாக பார்த்துருக்கோம். அடுத்ததாக நம்ம பார்த்துட்ருக்கிறது பார்த்திங்கன்னா அழகிய ஆண் குட்டி, ஒரு வயது தான் ஆகுது. குட்டி பார்த்திங்கன்னா நல்லா ஒரு ஐம்பத்தி ரெண்டு உயரம் இருக்கக்கூடிய குட்டி. நெத்திப்பட்டா வெள்ளையில், நாலு கால் வெள்ளையில், தவமணி சுழியோட நெத்தி சுழி ஏத்தத்தோடு இருக்குது. இந்த குட்டி வந்து நம்ம கோயில்பட்டி திரு எஸ்ஆர்எம் செல்வம் அவருக்கு வந்து போகுது. நல்ல தரமான குட்டி நமக்கு அமைஞ்சிருக்கு. இவங்களுடைய தாய் தகப்பன்லாம் நல்லா உயரமாக வள வந்திருக்கக்கூடிய தாய் தகப்பன். அவர் கேட்ட மாதிரி அவருடைய பட்ஜெட்டில் சுழி சுத்தமாக நமக்கு வந்து இந்த குட்டி வந்து அமைஞ்சிருக்கு அவருக்கு. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம வந்து திரு கும்பகோணத்துலேருந்து செல்வமணி அவருக்கு எடுத்தக்கூடிய பெண் குதிரை, சிந்தியில் பெண் குதிரை, ஐம்பத்தெட்டு இன்ச் உயரம், நல்லா ரவாலில் ஓடக்கூடிய குதிரை, நாலு கால் வெள்ளை, ஒன்பது சுழி சுத்தம். இதுங்க எல்லாமே பார்த்திங்கன்னா நல்ல சாதுவான குணம், கடி உத எதுவும் கிடையாது. எல்லாமே தொழிலில் மீறின குதிரைங்க. மேலே ஏறி உட்காந்தா அப்படியே புல்லட் மாதிரி ஓடக்கூடிய குதிரைங்க. இந்த மாதிரி குதிரைகளை தான் நம்ம தேர்வு பண்ணுறதுக்காக தான் இவ்வளோ தூரம் வந்து நம்ம இந்த மாதிரி தரமான குதிரைகளை எடுத்துகிட்டு வந்திருக்கோம். எல்லாமே நல்லா குமேத்துலேயே நமக்கு நிறம் அமைஞ்சிச்சு. இந்த குமேத்து நிறம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வேலை செய்யக்கூடிய குதிரைகள் வந்து இந்த மாதிரி குமேத்து நிறத்தில் இருக்குது. இவங்க வந்து பார்த்திங்கன்னா நல்லா ரவாலில் ஓடக்கூடிய பெண் குதிரை. இதுவும் வந்து நல்ல சாதுவான டைப்பு. இதெல்லாம் முதல் நாளே அமைஞ்சிருச்சு. அவங்களுக்கு வந்து வந்த அன்னைக்கே அமைஞ்சிச்சு. கிட்டத்தட்ட அஞ்சாந்தேதியிலேருந்து நம்ம பார்த்திங்கன்னா இன்றைக்கி பதினெட்டாந்தேதி ஆகுது. ஆல்மோஸ்ட் பார்த்திங்கன்னா ஒரு பத்து நாட்கள் வந்து குதிரைகளை வந்து தேடி தேர்வு பண்ணி நம்ம வந்து எடுத்துகிட்ருக்கோம். இந்த மாதிரி இவ்வளோ தூரம் பயணம் பண்ணும்போது நமக்கு பார்த்திங்கன்னா நல்ல குதிரைகள் சுழி சுத்தமாக தொழிலோட கடியோட இல்லாமல் கிடைக்கிறதுங்கிறது பார்த்திங்கன்னா ரொம்ப சிரமமாக தான் இருக்குது. இருந்தாலுமே நம்மளை நம்பி ஆறு கஸ்டமர் வந்து பணம் செலுத்தியிருந்தாங்க. அவங்களுக்காக நம்ம வந்து நம்மளோட முழு முயற்சியை போட்டு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு பேருக்கு வந்து நம்ம எடுக்க முடிஞ்சிச்சு. குதிரைகள் வந்து எடுத்துட்டோம். இன்னும் ஒருத்தருக்கு வந்து எடுக்க வேண்டியது இருக்குது. தொடரும் தொடர்ந்து பயணம் பண்ணுவோம். அவங்களுக்கு வந்து நம்மளால் எடுத்து கொடுக்க முடியும் அப்படிங்கிறத இந்த பதிவில் சொல்லிக்கிறேன். தொடர்ந்து அடுத்தடுத்த குதிரைகளை பார்ப்போம். என்னென்ன குதிரைகள் நம்ம எடுத்துருக்கோங்கிறது நீங்கள் அதில் பார்த்தாலே தெரியும். இது பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஆண் குதிரை, நாலு பல்லு, நல்லா உயரமாக இருக்கக்கூடிய குதிரை. இன்னும் கூட வளருவது, சிந்தியில் தான் வருது. இதுவும் நல்லா ரவாலில் ஓடக்கூடிய குதிரை, நல்ல அழகான அமைப்பில் இருக்கக்கூடிய ஆண் குதிரை. இது வந்து மணப்பாறை மணப்பாறை திரு மகாராஜா ஸ்டீல்ஸ் அன்சாரி அவருக்கு வந்து எடுத்திருக்கோம். நல்ல ஸ்பீடு அதிகமாக இருக்கக்கூடிய குதிரைங்க இது எல்லாமே. இந்த குதிரைங்க எல்லாமே பார்த்திங்கன்னா முப்பத்தஞ்சுலேருந்து நாற்பது ஸ்பீடு, ஒரு நாளைக்கு நாற்பது கிலோமீட்டர் வரைக்கும் ஓட்டிக்கலாம். நல்லா ஓடக்கூடிய குதிரைகள். இவங்களுக்கு வந்து நம்ம உணவு முறை பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசாக நம்ம மெயின்டைன் பண்ண தேவையில்ல. உழைக்கிறதுக்கு இருக்கக்கூடிய குதிரைகள், நல்லா உழைக்கக்கூடிய குதிரைகள் இந்த குதிரைகள் எல்லாமே. ஸோ இந்த மாதிரியான குதிரைகளுக்காக தான் நம்ம இவ்வளோ தூரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் பயணம் பண்ணி வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கோம். எல்லாமே பார்த்திங்கன்னா நமக்கு அமைஞ்சது கடவுளுடைய அருள்னால தான். குதிரைகள் அமைவதெல்லாம் பார்த்திங்கன்னா இறைவனுடைய அருள் தான் முக்கியம். ஸோ நமக்கு வந்து எவ்வளோ தான் பணம் காசு இருந்தாலும் நமக்கு நல்ல குதிரை அமைகிறதுங்கிறது அவங்கவுங்களோட பாக்கியம் அப்படின்னு சொல்லலாம். நம்ம இவ்வளோ நாள் பத்து நாள் பதிமூணு நாள் பயணம் பண்ணதுக்கு நமக்கு நல்ல குதிரைகள் வந்து அமைஞ்சிருக்கு. இது இல்லாமல் வாங்க அடுத்த குதிரையை பார்ப்போம். இது பார்த்திங்கன்னா ஐயா திரு சக்திவேல் அவர்களுக்கு எடுத்துக்கக்கூடிய பெண் குதிரை. காதெல்லாம் விட்டு இந்த குதிரை பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து காட்டியவாடியில் சேரும். நல்லா ரவாலில் வேகமாக ஓடக்கூடிய குதிரை. இது வந்து ஒரு நூறு குதிரையில் வந்து ஒரு ரெண்டு மூணு குதிரைங்க தான் இது மாதிரி ஓடும் அப்படிங்கிறத வந்து அவங்க சொன்னாங்க. குதிரை பார்த்திங்கன்னா ஒரு அறுபது இன்ச்சு உயரம் இருக்குது. நல்லா நீளமாகவும் நல்லா ஹைட்டாகவும் இருக்கக்கூடிய குதிரை, நல்லா ஓட்டமும் இருக்கக்கூடிய குதிரை, மனசு சுத்தமாக நல்லா ஓடக்கூடிய குதிரை. இது ஓடின வீடியோலாம் பார்த்திங்கன்னா இந்த பதிவு முடிஞ்சோன்னே எந்தெந்த குதிரைகள் எப்படி எப்படி ஓடி இருக்குங்கிறத வீடியோ நம்ம போட்டிருக்கோம், பாருங்கள், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இந்த மாதிரி ஓட்டம் ஓடுவதற்காக தான் இவ்வளோ தூரம் நம்ம பயணம் பண்ணி வந்துட்ருக்கோம். ஸோ குதிரையில் சவாரி செய்யணுங்கிறது ஒவ்வொருடைய கனவு. ஸோ எவ்வாறான குதிரையில் சவாரி செய்யணும், இந்த மாதிரி குதிரைகளில் சவாரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு நோவும் இல்லாமல், அதாவது உடல் வலி இல்லாமல் நம்ம சவாரி பண்ணோம்னா இந்த மாதிரி ஓடக்கூடிய குதிரைகளை தேர்வு பண்ணி நம்ம வாங்கணும் அப்படிங்கிறத தான் நான் இந்த பதிவில் சொல்ல வரேன். முழுமையாக பாருங்கள். இன்னும் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஒரு குதிரை இங்கேருந்து ஒரு முந்நூறு கிலோமீட்டர் வர வழியில் இருக்குது. அது சிவகாசியிலேருந்து திரு முனீஸ்வரன் அவருக்காக எடுத்திருக்கோம். குட்டி தான் பஞ்சகல்யாணி, நாலு கால் வெள்ளை ஆண் குட்டி. ஸோ இது மாதிரி நமக்கு பார்த்திங்கன்னா இது வரைக்கும் அவங்கள யாரையும் நான் பார்த்ததில்ல. இந்த ஆறு பேரில் பார்த்திங்கன்னா என்னுடைய குருநாதரும் திரு சாலமன் அவர்கள் ரெண்டு பேர் தான் என்னை நேரில் பார்த்துருக்காங்க. மீதி நாலு பேருமே வந்து நம்ம செய்யக்கூடிய இந்த சேவையை பயன்படுத்திக்கிட்டாங்க. இந்த மாதிரி நம்மளால் கொண்டு வந்து கொடுக்க முடியும், தரமான குதிரைகளை கொண்டு வந்து கொடுக்க முடியும்னு சொல்லிட்டு அவங்க வந்து நம்மளை நம்பி இந்த பணியை வந்து ஒப்படைச்சாங்க. அதே மாதிரி சிறப்பாக வந்து இப்போ நம்ம இறுதி கட்டத்தில் இருக்கோம். குதிரைகளை வந்து வாங்குவது பெரிய விஷயம் கிடையாது. இங்கேருந்து நம்ம வந்து கொண்டு வந்து சேர்ப்பது தான் மிக கடினமான வேலை. அதுவும் வந்து இப்போ நம்ம பண்ண இருக்கோம். ஸோ தொடர்ந்து நமக்கு அந்த அனுபவம் இருக்கிறதுனால நம்மளால் வந்து இந்த பணியை வந்து சிறப்பாக செய்ய முடியுது. தொடர்ந்து நம்மளோட வீடியோஸ் பார்த்துட்ருக்கக்கூடிய நண்பர்கள் எல்லாத்துக்கும் நன்றி. முழுமையாக வந்து வீடியோ பாருங்கள். அடுத்தது குதிரைகள் ஓடக்கூடிய இது ஒரு முக்கியமான பகுதி வரும். எந்தெந்த குதிரைகள் எப்படி எப்படி ஓடி இருக்குங்கிறத பாருங்கள். உங்களுக்கு இந்த மாதிரி தரமான குதிரைகள் வேணும்னா தொடர்ந்து நம்ம வந்து பயணம் பண்ண இருக்கோம். தொடர்ந்து வட இந்திய பயணம் இருக்கும். அடுத்தடுத்த பயணங்களில் உங்களுக்கு தேவையான குதிரைகளை நீங்கள் வந்து முன்பணம் செலுத்தி பதிவு பண்ணிக்கலாம். உங்களுக்கு என்ன மாதிரியான குதிரைகள் என்ன பட்ஜெட்டில் வேணுங்கிறத நம்ம டிஸ்கஸ் பண்ணி அது மாதிரி நம்ம குதிரைகள் வந்து எடுத்துகிட்டு வந்து கொடுக்கலாம். நாட்டு குதிரைகளை காப்போம், சுற்றுச்சூழலை பாதுகாப்போம். நன்றி.